Welcome to Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிஜேபி ஒரு சில இடங்களில் ஜெயிக்க முடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன் வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கதிரானந்த் திமுகலேயே இருக்கவங்களே அதிருப்தியில் இருந்தாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, தேர்தல் சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார், 1000 ரூபாயில் நல்லா ஃபேலன் ஒல்லியாக பூசிக்கிறீங்களான்ற மாதிரி. இதெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ பிஜேபி சார்பில் பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிக்கு அதை ஒதுக்கியிருக்காங்க. ஏசி சண்முகம் அங்கே போட்டிடுறாரு, மிகப்பெரிய அளவு செலவு பண்ணக்கூடிய நபர். கதிரானந்தரும் செலவு பண்ணக்கூடிய நபர். ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஏசி சண்முகம் ஜெயிச்சே ஆவார்ன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், திமுகவில் இருக்கவங்களுக்கே பார்த்திங்கன்னா கரெக்ட் பண்ணி வச்சுருக்காருன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ திமுக பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து துரைமுருகன் பையனுக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னா, துரைமுருகன் நம்பி, ஏன்னா அவர் செலவு பண்ணிடுவார், ஜெயிக்க வச்சுருவார் தன்னோட மகனை, அப்படி அந்த எண்ணத்தில் தான் கொடுத்துருக்காரு. ஏசி சண்முகம் பார்த்திங்கன்னா நீங்கள் சாதாரணமாக எடை போட முடியாது, அவரும் பயங்கரமாக செலவு பண்ணக்கூடிய நபர். இந்த வாட்டி எப்படியோ ஜெயிச்சே ஆகணுன்ற உறுதியில் இருக்கார். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவரும் வந்து தண்ணி மாதிரி வந்து செலவழிச்சிருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து அவர் கட்சியை மட்டும் கவனிக்கலை, திமுக சேர்த்து கவனிச்சு விட்ருக்காரு. அதிமுக போட்டியிலே இல்லை. அவர் வந்து போட்டியிடுறவர் பார்த்திங்கன்னா ஒரு அரசு டாக்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசு பணியை பார்த்திங்கன்னா ராஜினாமா போட்டு வந்து எடப்பாடியை நம்பி போட்டிகிட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய லெவலில் புலம்புற ஆரம்பிச்சிட்டாரு. சொத்தெல்லாம் அடமானம் வச்சேனையா, என்னையா இது ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் எடப்பாடி கொடுப்பான்ற நம்பிக்கையில் தானே அதெல்லாம் பண்ணேன். திடீர்னு பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறத பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ எடப்பாடியை நம்பி கிளம்புறது வேஸ்ட்டுன்ற மாதிரி இதுக்கு ஆறுதல் வேறு சொல்லியிருக்காரு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் போனோன்னா அடுத்த சட்டமன்ற தேர்தல் நீங்களே இல்லைங்கன்ற மாதிரி போயா இதுக்கும் அதுக்கெல்லாம் செலவு பண்ணிகிட்டு இருக்க முடியான்ற மாதிரி அவர் ஒரு பீதியில் தான் இருக்கார். நிறைய பேர் அதிமுக வேட்பாளரை செலவு பண்ண தன்னோட சொத்துக்களை விற்று தான் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ முன்னாள் அமைச்சர் அவங்க என்ன பார்த்தீங்கன்னா காசை வாரி இறக்கிடுவாங்க. புது வேட்பாளர், அதாவது பணக்கார வேட்பாளர்கள் நிப்பாட்டினாலுமே அவங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வாட்டி திணறிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் திஸ்.